சாரல் மழையில் சுந்தரி சீரியல் நடிகை கேப்ரியல்லா புகைப்படங்கள் வைரல். சின்னத்திரை மூலம் பிரபலமாகி தற்போது ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வரும் கலைஞர்களில் ஒருவர் நடிகை கேப்ரியல்லா செல்லஸ். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு சீசன் 5 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு பிரபலமான கேப்ரியல்லா அதன் பின் மேடை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து ஐரா, N4, செத்தும் ஆயிரம் பொன், கருப்புதுரை போன்ற படங்களில் நடித்தும் வந்தார். அதன் பின் சன் டிவியில் 2021 துவங்கப்பட்ட சுந்தரி சீரியலில் முக்கிய ரோலில் நடிக்க ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட 1144 எபிசோடுடன் சுந்தரி சீரியல் கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி நிறைவுற்றது. இந்த சீரியலில் நடிக்கும் போது சமீப காலமாக சுந்தரி தன் கணவர் ஆகாஷை விவாகரத்து செய்கிறார் என்ற தகவல் வெளியாகி வந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் கணவருடன் இணைந்து புகைப்படம் எடுத்தும் கர்ப்பமாக இருக்கும் புகைப்படத்தையும் பகிர்ந்து முற்றுப்புள்ளி வைத்தார் கேப்ரியல்லா. தற்போது சீரியலில் இருந்து சற்று விலகி இருப்பதாக கூறி சொந்த ஊருக்கு சென்று சில வேலைகளை செய்து வருகிறார். இணையதளத்தில் ஆக்டிவாக இருக்கும் கேப்ரியல்லா கர்ப்பகால போட்டோஷூட் எடுத்து வருகிறார். சாரல் மழையில் நடந்தபடி பிளாக் அண்ட் ஒயிட் புகைப்படத்தை பகிர்ந்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளார்.